அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். சொல்லு மாப்பிள, மின்தடையா பவர் கட்டா? என்னது மறைஞ்சிட்டான்? என்ன பாடுபடுத்துறான்யா. சரக்கு அடிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன மாதிரி உண்டான்னு இருக்கான். அடிச்சிட்டா இவனை மாதிரி உண்டா அப்படின்னு நினைக்க வச்சிடறான் ஐயா. இதுக்கு தாண்டா பஞ்சத்தில் குடிக்கிறவனுக்கு பரம்பரை குடிகாரன் கம்பெனி கொடுக்கக்கூடாதுங்கிறது. என்ன அது மறைஞ்சிட்டான், ஆனால் சவுண்டு மட்டும் கேட்குது. இப்படி இருந்தா உன்னெல்லாம் எவடா லவ் பண்ணுவா? ஆ? கடைசி வரைக்கும் நீ எல்லாம் சிங்கிள் தாண்டா. என்ன மாப்பிள்ள, எனக்கே சாபம் விடுறியா? நான் எங்கடா சாபம் விட்டேன், நடக்கிறத தான் சொன்னேன். மாப்பிள்ள, கூடிய சீக்கிரமே சிங்கிளை டபுள் ஆக்கி காட்டுறனா இல்லையான்னு பாரு. என்ன நாராயணா, இந்த வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை எப்படி இருக்கு? தலைவரே, உங்களுக்கு நச்சுன்னு இருக்கு. இவ்வளோ போட்டுட்டு வந்துமே ரோட்டில் போகிற ஒருத்தன் கூட உங்களை திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறானே நாராயணா. இது என்ன உங்களுக்கு புதுசா? வழக்கமாக நடக்கிறது தானே. அது தெரியுது நாராயணா. இதை எப்படி நாராயணா மாத்துறது? நீங்கள் எம்எல்ஏ ஆயிட்டா எல்லாமே உங்களை கண்டுக்குவாங்க அப்படிங்கிற. அட ஆமாங்க, உங்கள் வரலாறு நம்ம தொகுதிக்கு பாட புத்தகம் மாதிரி ஆயிடுச்சு. எல்லாரும் தெளிவாக படிச்சுட்டாங்க. அதான் மதிக்காம போறானுங்களா? டவுட் இருந்தா கூப்பிட்டு கேட்டு பாருங்க. கூப்பிட்டு கேட்டுட்டா போச்சு. ஹலோ சார், இங்கே வாங்க. அட வேலை இருக்குங்க. என்ன நாராயணா, கூப்பிட்டா வரமாட்டேங்கிறானுங்களே. இப்போ நான் கூப்பிட்றேன் பாருங்க. Excuse me. அட கூப்பிட்டீங்களா? இவர் யாருன்னு தெரியுதா? அட என்னங்க, இவர் தெரியாதா? அஞ்சு முறை வேறு வேறு கட்சியில் எம்எல்ஏவாக இருந்த அருணாச்சலத்தோட மகன்தானுங்களே. எப்படி ஞாபகம் வச்சு சொல்கிறான் பாரு. அப்புறம் ஏன்யா என்னை கண்டுக்காமல் எல்லாரும் போகிறீங்க? அட நீங்களும் பதினஞ்சு வருஷமாக வார்டு கவுன்சிலர் தேர்தலிருந்து எம்பி தேர்தல் வரைக்கும் நின்றுக்கிட்டே தான் இருக்கீங்க. ஆனால் ஒரு தேர்தலில் கூட வந்த பாட்டை காணோமே. என்ன நாராயணா, புள்ளி விவரமாக புட்டு புட்டு வச்சுட்டு போகிறானே. கண்டிப்பாக இந்த தடவை ஜெயிச்சே ஆகணும் நாராயணா. அரசியல்வாதி குடும்பம்னா அப்படி இப்படி தான் பேசுவானுங்க. அதையெல்லாம் கண்டுக்காதீங்க தலை. வரப்போகிற இடைத்தேர்தலில் எப்படியாச்சும் ஜெயிச்சிடணும் நாராயணா. ஆமாங்க, இந்த தடவையும் தோத்துட்டா கண்டுக்காம போறவங்கெல்லாம் காரி துப்ப ஆரம்பிச்சிடுவானுங்க. அப்ப நீயும் காரி துப்புவான்னு சொல்லாம சொல்ற, அப்படித்தானே? என்னங்க நீங்க, நான் உங்க வீட்டு உப்பை தின்னவன், அப்படியெல்லாம் துப்ப மாட்டேங்க அப்படிங்கிற. அட ஆமாங்க. இந்த பதிவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.